ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Devi's Nature World. America வில் எங்கள் தோட்டத்தை aruvadai தண்டங்கீரைங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. சொன்னால் நம்ப மாட்டீங்க. இது விதையே போடாமல் தன்னாலே முளைச்ச செடிங்க. ஆக்சுவலாக போன வருஷம் வந்து நான் கீரை போட்டிருந்தேன், சூப்பராக வளர்ந்துருந்துச்சு. இந்த வருஷம் நான் எந்த விதையுமே போடலை. ஆனால் இங்கே உள்ள பழைய மண்ணுக்கு அங்கங்கன்னு கீரை ஃபுல்லாக வளர்ந்துருக்கு. அப்படி வளர்ந்த கீரை தாங்க இது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. இலையுமே அவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த ஒரு செடியில் மட்டும் எவ்வளோ கீரை கிடச்சிருக்குன்னு பாருங்கள். அடுத்து இது இன்னொரு சைடில் உள்ள தண்டங்கீரை. பாருங்கள் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு. இதுவும் இதுலேயும் கீரையை பறிச்சிக்கலாம். இந்த தண்டங்கீரை பக்கத்தில் இன்னொரு செடி இருக்குது பாருங்கள். இது இலையெல்லாம் பெருசு பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த செடி என்னன்னு தெரிஞ்சதுன்னா வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் பார்த்தாலே. இது வந்து சேப்பங்கிழங்கு செடி தான் இது. இந்த சேப்பங்கிழங்கு வந்து கடையில் வாங்கின கிழங்குலேருந்து வளர்த்த செடி தான். நான் இன்னும் ஹார்வெஸ்டிங் பண்ணலை. இந்த சேப்பங்கிழங்கு வந்து ரீக்ரோ பிளான்ட்டு தான். நம்ம சாதாரணமாக சமையலுக்குன்னு கடையில் வாங்குகிற கிழங்குலேருந்து நான் எப்படி வளர்த்தேன் அப்படிங்கிற வீடியோவை சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த கீரை என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பொன்னாங்கண்ணி கீரை. பாருங்கள் இதுவும் எவ்வளோ சூப்பராக வளர்ந்துருக்குன்னு. இந்த கீரை தண்டை உடச்சி வச்சாலே போதும், ஈஸியாக இதுவும் வளரும். இதுலேயும் கொஞ்சம் ஹார்வெஸ்டிங் பண்ணிக்கலாம். வீட்டுக்கு தேவையான கீரையெல்லாம் பறிச்சாச்சு. இதில் நான் கீரை குழம்பு வைக்க போகிறேன். களியும் கீரை குழம்பும். இந்த காம்பினேஷன் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.